Hi friends, welcome to kurinji.com. இன்றைக்கி நம்ம kurinji.comல சம்மர் ஸ்பெஷலான ஒரு ட்ரிங்க் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தேங்காய் இருந்தால் போதும், சூப்பரான ஒரு நல்ல ஒரு க்ரீமியாகவும் இருக்கும். அதே சமயம் உடம்புக்கு அவ்வளோ அவ்வளோ குளிர்ச்சி தரக்கூடிய இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ட்ரிங்க் ரெசிபிங்க. இப்போ இதுக்கு நான் ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு தேங்காய் கூட முழுசாக தேவைப்படாது இதுக்கு. நீங்கள் ஒரு 2 பேருக்கு சர்வ் பண்ண போகிறீங்கன்னா ஒரு பாதி மூடி தேங்காய் இருந்தால் போதும். அதேமாதிரி இதில் மெயினாக அந்த தேங்காய் தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க. அந்த தேங்காய் தண்ணி விட்டு தான் இதில் நம்ம அரைக்கிறத அரைச்சி சேர்க்க போகிறோம். அதனால் அந்த தேங்காய் தண்ணியை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தேங்காயும் இந்த மாதிரி ஒரு மூடி தேங்காய் தண்ணியும் ஒரு மூடி தேங்காயும் எடுத்திருக்கேன். இப்போ இதை வச்சு ரொம்ப சூப்பரான ஒரு சில்லுன்னு ஒரு சம்மர் ட்ரிங்க் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 4-5 முந்திரி, அதேமாதிரி பாதாம் இருந்தால் பாதாம் சேர்த்துக்கலாம். இப்போ என்கிட்ட பிஸ்தா தான் இருந்தது, அதனால் பிஸ்தா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 4-5 சேர்த்துக்கிட்டால் போதும். கொஞ்சம் க்ரீமியான ஒரு பதம் கொடுக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இப்போ நம்ம ஊற வச்சுருக்கக்கூடிய நட்ஸை இதில் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இது கூட உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் பேரிச்சை, அதுக்கப்புறம் உலர் திராட்சை, இதையும் நான் ஊற வச்சுருக்கேன். இது வேணும்னா உங்களுக்கு சேர்த்துக்கலாங்க. இது சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும், அதே மாதிரி உடம்புக்கும் அவ்வளோ நல்லது. இந்த பேரிச்சையை நல்லா ஊற வச்சுட்டு சேர்த்துருக்கேன். ஒரு 2 அல்லது 3 பேரிச்சம்பழம் ஊற வச்ச உலர் திராட்சை. இப்போ இதை வந்து நம்ம தேங்காய் தண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை விட்டு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துருக்கலாம்.
இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பேரிச்சம்பழம் சேர்த்து அரைக்கும் போது எப்பயுமே நல்லா வழவழன்னு அரைச்சிடலாம். அது மேலே அந்த தோல் வந்து பார்த்திங்கன்னா நாக்கிலெல்லாம் ஒட்டிக்கும். அதனால் நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு இப்போ நம்ம எடுத்திருந்த தேங்காயை இந்த மாதிரி துருவியோ அல்லது பொடி பொடியாக கட் பண்ணியோ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம விப்பிங்கில் அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு ஃபஸ்ட்டு பால் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இது கண்டிப்பாக வந்து நம்ம வயிற்றில் இருக்கிற புண்ணெல்லாம் கூட ஆற்றுங்க. ஏன்னா தேங்காய் பால் எடுத்துருக்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் நம்ம இந்த மாதிரி கூட கொஞ்சம் நட்ஸ் எல்லாம் சேர்த்து கொடுக்கும்போது குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு சர்க்கரை சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நம்ம சேர்த்தோம் இல்லைங்களா அந்த பேரிச்சம்பழம், அதோட இனிப்போடவே நீங்கள் குடிக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது சர்க்கரை அல்லது நாட்டு சர்க்கரை, வெல்லம் எது வேணாலும் கொஞ்சம் கலந்து கொடுத்தீங்கன்னா அவங்களும் விரும்பி குடிப்பாங்க. இதுக்கு நம்ம அடுப்பு பற்ற வைக்கணும்னு அவசியம் இல்லை. சட்டுன்னு ரெடி பண்ணி நீங்கள் இதை ஃப்ரிட்ஜில் வச்சுருந்துட்டு நல்லா சில்லுன்னு ஆனதுக்கப்புறம் சர்வ் பண்ணலாம். ரெண்டாவது தடவையும் ஒரு டம்ளர் தண்ணி விட்டு 2 பால் பிழிஞ்சு எடுத்துக்கலாம் இதை. இப்போ இதையும் நல்லா அந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பால் பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குன்னு.
இப்போ இது கூட வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஃப்ளேவர் தேவைன்னா நீங்கள் தேங்காயை அரைக்கும் போதே ஒரு 2 ஏலக்காயும் சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மிக்சியை அலம்பி விட்டுருக்கேன், ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும். உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் தேவைக்கேற்ற மாதிரி சர்க்கரை சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை உடனே சர்வ் பண்ணுறதுனால நான் கொஞ்சமாக ஐஸ் க்யூப் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா விதையும் ஊற வச்சு சேர்த்துருக்கேன். இது கூட உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் பொடி பொடியாக ஆப்பிள், வாழைப்பழம் இது கூட கட் பண்ணி சர்வ் பண்ணாலும் ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம வீட்டில் என்ன ஃப்ரூட்ஸ் இருக்கோ மாதுளை இருந்தால் கூட நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ செம்ம சூப்பரான ரொம்ப சிம்பிளாக செலவு கம்மியான ஒரு ட்ரிங்க் ரெடி ஆகிடுச்சு. இந்த சம்மர் டைமில் இளநீ, சர்பத்து எல்லாமே ரேட்டு அதிகமாக இருக்குங்க. நம்ம வீட்லேயே ரொம்ப சிம்பிளாக இந்த மாதிரி வாரத்தில் ஒரு 3 தடவை கூட நீங்கள் செய்து குடிக்கலாம். உடம்புக்கும் அவ்வளோ அவ்வளோ நல்லது. முழுக்க முழுக்க குளிர்ச்சி தருங்க இது உடம்புக்கு. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்காகவும் இருக்கும். மார்னிங் குழந்தைங்க சாப்பிடலைன்னா இதில் ஒரு டம்ளர் கொடுத்தாலே போதும், அவங்களுக்கு நல்லா ஃபில்லிங்காக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த சம்மர் ட்ரிங்க் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.